அறிவாளிகளை முட்டாள்கள் எப்போவுமே கருத்துக்களால் எதிர்கொள்ள முடியாது. அப்படி எதிர்கொள்ள முடியாத சூழ்நிலையில் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு தன்னறியாமலே அவங்க மேலே ஒரு பயமும் பதட்டமும் இருக்கும். அந்த பயம் பதட்டத்தை வந்து எப்படியாவது மறைக்கணும்னு பார்த்தாலும் முடியாது. அப்படி வெளிப்பட்டது தான் அமித்ஷாவோட அம்பேத்கர் குறித்த பேச்சு. அது குறித்து வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். வணக்கம். ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து அவதூறாக பேசின விஷயத்தை தான் இன்றைக்கு மிகப்பெரிய பரபரப்பான செய்தியாக போயிட்டு இருக்கக்கூடிய சூழலில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து அமித்ஷா ஏன் அவதூறாக பேசணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப காலமாக அவங்க மனசுக்குள்ளே அம்பேத்கர் குறித்து மிகப்பெரிய கோபம் இருக்குது. அதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அம்பேத்கர் வந்து இன்றைக்கு இந்த அரசியலமைப்பு சாசனத்தின் வழியாக இங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய கடமைகளையும் உரிமைகளையும் என்ன பண்ணியிருக்காரு, பாதுகாத்துக்கிட்டு இருக்காரு. அப்போ அவங்கள வந்து ஒரு சுயமரியாதை சமூகமாக இன்றைக்கு நடமாடுறதுக்கு அவருடைய அரசியலமைப்பு சாசனமும் சட்டமும் இன்றைக்கு பாதுகாப்பாக இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இந்த RSS BJP Sangh Parivar கும்பல் என்ன பண்ணுதுன்னா, அவர் மேலே மிகப்பெரிய வன்மத்திலையும் கோபத்திலையும் தொடர்ந்து இருந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை எப்படி வெளிப்படுத்துறது அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரில. வெளிப்படுத்தினா அது மிகப்பெரிய பிரச்சனையாயிருங்கிறது அவங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தான் காங்கிரஸ் மேலேயும் நேரு மேலேயும் இந்திரா காந்தி மேலேயும் அவங்க பழியை போட்டு அப்படியே சுற்றி வளைச்சி பேசக்கூடிய பல சூழல்கள் நம்ம பார்த்தோம். ஆனால் இன்றைக்கு அவங்கள தன்னை அறியாமலே என்ன பண்ணிட்டாப்புலன்னா, அந்த உள்ள கிடக்கைகள் வெளிப்படும் சொல்லுவாங்களா, அப்படிப்பட்ட உள்ள கிடக்கை தான் அமித்ஷா வாயிலாக வெளிப்பட்டிருக்கு. இது ஏற்கனவே வந்து மோடி பேசக்கூடிய ஒரு பேச்சு தான். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் மோடி பேசாமல் இன்றைக்கி அமித்ஷாவால் வெளிப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் இன்றைக்கி புரியுது. என்னென்னு கேட்டால், அமித்ஷா என்ன சொல்கிறாப்புலன்னா, நீங்கள் வந்து அம்பேத்கர் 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 அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்கிறது இன்றைக்கி ஒரு ஃபேஷனாக போச்சு. அம்பேத்கர் பேரை சொல்கிறதுக்கு பதிலாக நீங்கள் பகவான் பேரை சொல்லியிருந்தீங்கன்னா என்ன ஆயிருப்பீங்க, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு மோட்சத்துக்காக போயிருப்பீங்க அப்படிங்கிற ஒரு தரந்தாழ்ந்த ஒரு வார்த்தையை அமித்ஷா நாடாளுமன்றத்தில் பயன்படுத்துகிறாப்புல. அப்படின்னா அங்கே அண்ணல் அம்பேத்கரோட சட்டம் வந்து இந்த மனு தர்ம சட்டத்துக்கு எதிராக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் நம்ம இந்த அண்ணல் அம்பேத்கர் சட்டத்தை தகர்த்துட்டு மனு தர்மத்தை கொண்டு வர முடியாமல் முடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத ஒரு கோபத்தினால என்ன பண்ணிட்டாப்புல, தன்னறியாமலே இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை அங்கே பேசக்கூடிய ஒரு சூழலை நாம் பார்த்தோம். அதுவும் பார்த்தீங்கன்னா அது அன்கான்சியஸில் வந்த வார்த்தையாக இல்லை, கான்சியஸாக வந்த வார்த்தை தான். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அமித்ஷா பேசும்போது அந்த பாடி லாங்குவேஜ், அந்த முகபாவனை, அந்த வார்த்தையில் இருந்த எள்ளல் தொனி, இது எல்லாமே அண்ணல் அம்பேத்கரை அவமானப்படுத்தக்கூடிய அளவில் இருந்துச்சு. அப்படிங்கும்போது ஒட்டுமொத்தமாக இந்த இந்திய நாட்டோட சட்ட மேதையை ஒரு நான் நாடாளுமன்றத்தில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அவமதிச்சிட முடியும் அப்படின்னு சொன்னால், அப்போது இந்த ஜனநாயகத்தில் யாருக்கு தான் மதிப்பு மரியாதை இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்றைக்கி நாம் சிந்திக்க வேண்டிய சூழலில் இருக்கோம். அதனால் மோடியாக இருந்தாலும் சரி, அமித்ஷாவாக இருந்தாலும் சரி, ஆர்எஸ்எஸ்காரனை எவனாக இருந்தாலும் சரி, அண்ணல் அம்பேத்கரை வந்து அவமதிக்கிறதுக்கு நாம் அனுமதிக்கவே கூடாது. காரணம், அவங்க அம்பேத்கரை என்னவா பார்க்குறாங்கன்னா, அவரை சட்டமேதையை பார்க்குறதுக்கு அவங்களுக்கு எந்த சூழ்நிலையிலையும் மனசு வந்ததே கிடையாது. காரணம் என்னென்னு கேட்டால், அவர் வந்து ஒரு தலித்து, அவர் ஒரு கீழ் ஜாதி அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவனுங்க பார்க்கறதுனால தான் இப்படிப்பட்ட எகத்தாளமான அந்த இலக்காரமான பேச்சும் அந்த உடல் மொழியும் அமித்ஷா கிட்டேருந்து வந்துச்சு. அப்படிங்கும்போது அது மிகப்பெரிய வன்மையான கண்டனத்துக்குரியது அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. அமித்ஷா யார் அப்படின்னு கேட்டால், சுராபுதீன் அப்படிங்கிற கேஸில், போலி என்கவுண்டர் அப்படிங்கிற அந்த கேஸில் குற்றவாளியாக இருந்தது யார்? இந்த அமித்ஷா. இப்படி பல குற்றங்களை வந்து அமித்ஷா செஞ்சுருக்காப்புல. அப்படிப்பட்ட ஒரு குற்றவாளிக்கு அம்பேத்கரை பார்க்கும்போது என்ன செய்யும்? பயமாக தான் இருக்கும், பதட்டமாக தான் இருக்கும். அப்படிப்பட்ட குற்றவாளி இன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருக்கிறதுனால ஒரு அறிவாளியாக அம்பேத்கர் பார்க்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஒரு முட்டாளால் என்ன செய்ய முடியாது, அறிவாளிகளை என்றைக்குமே உள்வாங்கிக்கிற முடியாது, அவங்களோட கருத்துக்களை எடுத்துக்கிட்டு அதற்கு இணையாக சிந்திக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் இந்த அமித்ஷா. இந்த அமித்ஷா ஒரு தற்குறி. அதனால தான் என்ன பண்ணிட்டாப்புல, தன்னுடைய உள்ளத்துக்குள்ள இருந்த அந்த கோபத்தையும் அந்த வார்த்தைகள் வழியாக நாடாளுமன்றத்தில் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. ஆனால் அதை எப்படி சமாளிக்கணும்னு தெரில. கண்டிப்பாக ஒட்டுமொத்தமாக இங்கே இருக்கக்கூடிய சமூகத்துக்கு இந்தியாவில் மிகப்பெரிய சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது காந்தியாக இருக்கலாம். ஆனால் அந்த சுதந்திரத்தை பாதுகாத்து மக்களை வந்து பாதுகாப்போடு இருக்கிறதுக்கு மிகப்பெரிய ஆயுதமாக இருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, அண்ணல் அம்பேத்கரோட சட்டம் தான். இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனி மனுஷனுக்கும் பாதுகாப்பை வந்து உறுதி செஞ்சவர் தான் அண்ணல் அம்பேத்கர். அப்படிப்பட்ட அந்த அண்ணல் அம்பேத்கருடைய சட்டத்தை எடுத்துட்டு மனு தர்மத்தை சட்டமாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க கூட்டத்துக்கு அண்ணல் அம்பேத்கர் எப்பவும் ஓபாமையை ஏற்படுத்தக்கூடியவராக தான் இருப்பார். அதைத்தான் பார்த்தீங்கன்னா ராகுல் காந்தியும் பதிவு பண்ணியிருந்தார். இது எல்லாத்துக்கும் மேலே அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் ஒபாமா பதவி ஏற்கும்போது என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, நான் இன்றைக்கு இந்த வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபராக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு காரணம் வழிகாட்டி அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி அம்பேத்கருடைய பெருமிதத்தை அன்றைக்கு வெள்ளை மாளிகையில் பேசினவர் தான் ஒபாமா. அவர் ஒரு அறிவாளி, அதனால் அம்பேத்கரை அவருக்கு நெருக்கமான ஒரு மனிதராக பிடிக்குது. அதே நேரத்தில் இந்தியாவோட முன்னாள் பிரதமராக இருந்த இந்திரா காந்தி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, நான் இன்றைக்கு இந்த இந்தியாவோட பிரதமராக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வழிவகை செஞ்சது யாருன்னு கேட்டால் அண்ணல் அம்பேத்கர் கொண்டு வந்த அரசியலமைப்பு சாசனமும் அவருடைய அந்த சட்டமும் தான் என்னைய பிரதமராக்கியிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்களும் சொன்னாங்க.
அதே நேரத்தில் இந்தியாவில் இப்போ கர்நாடக மாநிலத்தில் முதலமைச்சர் இருக்கக்கூடிய சித்தராமையா பேசும்போது என்ன சொன்னார்னா, இந்த கண்டனம் தெரிவிக்கும்போது சொன்னார், நான் இன்றைக்கு வந்து ஒரு ஸ்டேட்டோட முதலமைச்சராக இருக்கேன், அதுவும் நான் ஒரு சாதாரண குடிமகன் முதலமைச்சராக இருக்கேன், அதுக்கு காரணம் அண்ணல் அம்பேத்கர். இங்கே டிவி வித்துக்கிட்டு இருந்த மோடி வந்து ஒன்றியத்தில் பிரதமராக இருக்கார் அப்படின்னா அதுக்கும் காரணம் அண்ணல் அம்பேத்கர். குஜராத்தில் இருந்த இந்த அமித்ஷா இன்றைக்கு ஒன்றிய உள்துறை அமைச்சராக இருக்கார் அப்படின்னு சொன்னால் அதுக்கும் காரணம் அண்ணல் அம்பேத்கர் அப்படின்னு சொல்லி அண்ணல் அம்பேத்கர் எல்லாருக்கும் இங்கே மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்துக்கான வழியைத்தான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கார் அப்படிங்கிறத இங்கே பேசப்பட்ட எல்லாருமே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆனால் இந்த அம்பேத்கர் குறித்து ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் மோடியும் அமித்ஷாவுக்கும் எப்போவுமே ஒரு ஒவ்வாமை இருக்கும். காரணம் என்னென்னு கேட்டால், அவங்களுக்கு அம்பேத்கர் கொண்டு வந்த சட்டம் அவங்கள எப்போவுமே தடுத்து நிறுத்தி அவங்கள ஒரு இந்த இந்துத்துவம் அப்படிங்கிற அந்த கொள்கைக்குள்ளேருந்து தள்ளி வச்சுக்கிட்டே இருக்குது. அப்படிங்கிறனால அவங்க என்ன பண்ணுறாங்க, அம்பேத்கரை இப்படி அவதூறாக பேசக்கூடிய சூழல்லாம் நம்ம பார்க்குறோம். கண்டிப்பாக அதை நம்ம ஏற்றுக்கிட்டு அப்படியே அமைதியாக போக முடியாது. அம்பேத்கருக்கு ஆதரவாக தான் ஒட்டுமொத்தமாக இந்திய நாட்டில் மிகப்பெரிய போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அந்த போராட்டம் வெற்றி பெறணும், அமித்ஷா, மோடி போன்றவர்கள் இந்த பதவியிலிருந்து நீக்கப்படணும் என்று சொல்லி இது போன்ற சமூகம், அரசியல், பொருளாதாரம் மற்றும் விளிம்பு நிலை மக்களின் குரலாக ஒலிக்கும் தடி தாடிக்காரன் தடி யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு. நன்றி. நான் குமார்.